மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக அரசை கண்டித்து உள்ளாட்சி ஊழியர்கள் மேல்நிலை குடிநீர் தேக்க தொட்டி ஆபரேட்டர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம். தமிழக அரசை கண்டித்து உள்ளாட்சி ஊழியர்கள் மேல்நிலை குடிநீர் தொட்டி ஆபரேட்டர்கள் தூய்மை காவலர்கள் பணியை பணியாளர்களை துப்புரவு தொழிலாளர்கள் டெங்கு தடுப்பு தொழிலாளர்கள் இணைந்து நடத்திய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் உயர்நீதிமன்ற தீர்ப்பின்படி மாத ஊதியமாக பதினான்காயிரத்து ஐநூற்று தொண்ணூற்றி மூன்று ரூபாய் வழங்க வேண்டும், ஏழாவது ஊதிய குழு பரிந்துரைப்படி ஊதிய உயர்வினை வழங்க வேண்டும், அரசாணை உத்தரவுப்படி ஊதிய உயர்வு நிலுவைத் தொகையை வழங்க வேண்டும், ஒரு நாள் ஊதியமாக ஐநூற்று முப்பத்தி மூன்று வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான ஊழியர்கள் பங்கேற்று கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
இல்லையா? அதாவது மேல்நிலை நீர் தொட்டி நீர்த்தொட்டி தொட்டி இயக்குநர்கள் அவங்களுக்கு வந்து சம்பள உயர்வு கிடையாது. முந்நூறு ரூபா, நானூறு ரூபா, ஐநூறு ரூபா, ஆ- ஆயிரம் ரூபாய்க்கு அவருடைய உத்தரவு போட்டு அந்த உத்தரவை பார்த்த உடனே கவர்மெண்ட் அப்ப வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. அப்ப என்ன பண்ணால, நான் மீ- மேல் பரிசீலனை ப- இது மீண்டும் பரிசீலனை பண்ணுமென்னு சொல்லி அவன் தீர்ப்பாதை எதிர்த்து உள்ளாட்சி அந்த ஊராட்சி ஆபரேட்டர்கள் எல்லோரும் நிரந்தரமான ஊழியர்கள் தான், நிரந்தரப்படுத்தப்பட வேண்டிய ஊழியர்கள் தான். இவர்களுக்கு குறைந்தபட்சம் பதினோரு தீர்ப்பாயம் தான் இந்த டெப்டி கமிஷனர், அதாவது மா- திரும்பவும் சென்னைக்கு உயர்நீதிமன்றம் போறாங்க. உயர்நீதிமன்றத்திற்கு போறாங்க. அவங்க போன உடனே உயர்நீதிமன்றமும்.